யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Montreuil வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா கோபாலசிங்கம் அவர்கள் 27-4-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா நாகம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும், வேலாயுதம் பிள்ளை மனோன்மணி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், கமலேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற ராஜேந்திரா, செல்வராசா, ஜெகதீஸ்வரன், ஜெயக்குமார், குகராசா, சகுந்தலா, சுசீலா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்றவர்களான பிரேமாவதி, யோகேஸ்வரி மற்றும் யசோதாதேவி, அகிலாண்டநாயகி, காலம் சென்ற பாஸ்கர், சுரேஷ், காலம் சென்ற சத்தியமூர்த்தி, குணபாலசிங்கம், சுந்தரமூர்த்தி, காலம் சென்ற கலைச்செல்வி, கலைவாணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மயூரன், தனுஷன், ரஜிதா, ஆர்த்தி, கபிலன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், கிருபாகரன், பிரபாகரன், காயத்ரி, சந்தியா, நந்தியா, தாட்சாயினி, அஸ்வினி, ஷாயினி ஆகியோரின் சிறிய தந்தையும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 1-5-2024 புதன்கிழமை அன்று பிற்பகல் 3 மணி தொடக்கம் 4 மணி வரையும், பின்னர் 4-5-2024 சனிக்கிழமை அன்று பிற்பகல் 3 மணி தொடக்கம் 4 மணி வரையும் கிரிமிட்டோரியம் டேஸ் ஜோன் சரலோஸ் வெலிங்டேனியூஸ் பிரான்ஸ் என்ற முகவரியில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் 6-5-2024 திங்கட்கிழமை அன்று காலை 9:30 மணி தொடக்கம் 11:25 மணி வரை கிரிமிட்டோரியம் டேஸ் ஜோன் சரலோஸ் வெலிங்டேனியூஸ் பிரான்ஸ் என்ற முகவரியில் இடம்பெற்று நல்லடக்கம் 6-5-2024 திங்கட்கிழமை அன்று பிற்பகல் 1:30 மணி தொடக்கம் 2:30 மணி வரையும் கிரிமிட்டோரியம் டேஸ் ஜோன் சர்லோஸ் விலிங்டேனியூஸ் பிரான்ஸ் என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி கமலேஸ்வரி 33635789349, பராமகன் விதுரன் 33782998511, மைத்துனி யசோ 33608756924, மருமகன் தனுஷன் 41791355446, சகோதரி சுசீலா 41754236148, மருமகன் மயூரன் 41763067323.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.